இனிய காலை வணக்கம் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே. நிறைய பேருடைய பிரார்த்தனை என் அம்மாவை ஓரளவு குணப்படுத்தி கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. மருத்துவர்கள் அதிகமாக முயற்சி செய்கின்றார்கள். என் உறவுகளிடம் நான் ஒருபோதும் எதுவும் கேட்டது கிடையாது. ஆனால் இன்று கேட்கக்கூடிய சூழ்நிலையில் நான் இருக்கின்றேன். இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற என் அன்பார்ந்த உறவுகளே, முடிந்தவர்கள் இந்த நேரத்திலே எனக்காக உதவி செய்யுங்கள். மருத்துவ செலவுகளுக்காக என்னிடம் பணம் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கையிலே துறவரம் ஏந்தி நாட்டுக்காக, சமூகத்திற்காக, மக்களுக்காக, நாளை பிறக்கும் குழந்தைக்காக எங்களுடைய சேவை தொடர்ந்தது. ஆனால் துறவிக்கும் பணம் தேவை என்பதை இந்த நாட்கள் எனக்கு உணர்த்தியது. என் தாயை கூடிய சீக்கிரம் குணப்படுத்திக் கொள்வதற்கு உங்களிடம் இருந்து ஒரு உதவி கேட்கின்றேன். முடிந்தவர்கள், யாருக்கெல்லாம் முடியுமோ முடிந்தவர்கள் இந்த நேரத்திலே எனக்கு உதவி செய்யுங்கள். என் தாய் குணமடையும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு, உங்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்பதையும் நான் முழுமையாக பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றேன். உங்களிடமிருந்து ஓர் உதவி எதிர்பார்க்கின்றேன். முடிந்தவர்கள் உதவி செய்யுங்கள். வாழ்க்கையில் அது ஓர் மாபெரும், உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கு எது தேவையோ அந்த நேரத்தில் உதவி செய்த மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். பிரார்த்தனை செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், உதவி செய்த, உதவி செய்ய நினைக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளே, இறைவன் உங்களை பாதுகாப்பானாக, என் தாயையும் பாதுகாப்பானாக. செய்த புண்ணியங்கள் பின் தொடருமாக. நன்றி.
மேலும் இது போன்ற பல முக்கிய செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனை அழுத்துங்கள். மற்றவர்களுக்கும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.